ஸ்டாலின் வளைக்கும் அதிமுக தலைகள், கலக்கத்தில் திமுக நிர்வாகிகள், உற்சாகம் இழக்கும் உடன்பிறப்புகள். திமுகவின் முதல் வரிசையில் உள்ள தலைவர்கள் அனைவரும் அதிமுகவில் இருந்து வந்தவர்கள். அவர்களை எதிர்த்தே காலம் காலமாக இருந்து வந்த உடன்பிறப்புகள் அரசியல் அனாதைகளாக்கப்பட்டு வருகிறார்கள் பல மாவட்டங்களில். இதுதான் உண்மையான உடன்பிறப்புகளின் உள்ள குமரலை இன்று உங்கள் முன் எடுத்து வைக்கிறது கிங் த்ரீ சிக்ஸ்டி. பார்க்கலாம் பாருங்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.
ஸ்டாலின் வளைக்கும் அதிமுக தலைகள், கலக்கத்தில் திமுக நிர்வாகிகள், உற்சாகமிழக்கும் உண்மை உடன்பிறப்புகள். அதிமுகவில் இருந்து வந்தால் உடனடியாக எம்எல்ஏ சீட் உறுதி. திமுகவில் காலம் காலமாக இருப்பவர்களுக்கு அல்வாவா? இதனால் உற்சாகம் இழந்து காணப்படுகிறார்கள் திமுக நிர்வாகிகளும் உடன்பிறப்புகளும் ஒரு சில தொகுதிகளில். அக்கறைக்கு இக்கரை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போல் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று பேரறிஞர் அண்ணா கூறியது போன்று அதிமுகவிலிருந்து வந்தவர்களுக்குத்தான் திமுகவில் வாழ்வு என்ற புதிய அணுகுமுறை திமுகவில் இப்பொழுது உள்ளது. இதைதான் உள்ளக்குமரலோடு உடன்பிறப்புகள் உச்சரித்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும். ஒரு கட்சி நடத்த வேண்டும் என்றால் புதிதாக உறுப்பினர்களை ஒருபுறம் சேர்த்தாலும் மறுபுறம் அனுபவம் உள்ளவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும். இந்த கொள்கையில் எந்த கட்சியும் விதிவிலக்கல்ல. நேற்று கட்சி ஆரம்பித்த விஜயோட தமிழக வெற்றி கழகத்தை முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏவான புதுச்சேரி புஸ்ஸி ஆனந்த் நடத்தி வருகிறார். நேற்று கட்சி ஆரம்பித்தவர்கள் தான். அப்படி என்றால் எழுபத்தைந்து வருட கட்சியான திமுக மற்ற கட்சிகளிலிருந்து வருபவர்களை நம்பித்தான் இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. அது என்னதான் நடக்கிறது, அது எந்த அளவு திமுகவுக்கு பலமாக இருக்கிறது, உண்மை தொண்டர்களுக்கு எந்த அளவு பாதகமாக இருக்கிறது என்பது பற்றி தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு கட்சி நிர்வாகிகள் மாறுவது வழக்கமான ஒரு நிகழ்வு தான். வெற்றி பெறக்கூடிய கட்சியிலும் பெரும்பாலும் ஆளும் கட்சியிலும் இணைவது வாடிக்கையான ஒரு விஷயமாக நடந்து கொண்டு வருகிறது. இதற்கு சமீபத்திய உதாரணம் அதிமுக எம்எல்ஏவாக இருந்த manoj pandian திமுகவில் சேர்ந்து விட்டார். ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவரும் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளராக இருந்து வந்த manoj pandian திடீரென திமுகவில் இணைந்துள்ளார். இன்னும் ஒரு சில எம்எல்ஏக்களும் திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. எம்எல்ஏ பதவியையும் அவர் ராஜினாமா செய்துள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை அண்ணா அறிவாலயத்துக்கு வந்த manoj pandian மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்து விட்டார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சேரன்மாதேவி தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவானார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட்டு சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை அதிமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகித்துள்ளார். அதிமுக ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு ஓபிஎஸ் அணியில் இணைந்து செயல்பட்டு வந்தார்.
ஓபிஎஸ் கடந்த ஆகஸ்ட் மாதம் திடீரென முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசினார். அப்பொழுது திமுக கூட்டணியில் ஓபிஎஸ் இடம்பெறக்கூடும் என்று பேசப்பட்டது. அதேபோல் manoj pandian திமுகவில் இணையக்கூடும் என்றும் அப்பொழுதே செய்திகள் வந்த வண்ணம் இருந்து வந்தது. அது இன்று நடந்தேறிவிட்டது. manoj pandian திமுகவில் சேர்ந்து விட்டதால் வழக்கம் போல் அதிமுகவினர் அவரை சரமாரியாக விமர்சித்து வருகிறார்கள். ஆனால் அவர் போட்டியிட்ட ஆலங்குளம் தொகுதியில் அவருக்கு திமுகவினரிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவரை எதிர்த்து திமுக வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் பூங்கோதை ஆலடி அருணா தோல்வியடைந்தார். கடந்த முறை தோற்றி போனால் இந்த முறை கட்டாயம் வென்றாக வேண்டும் என்று பூங்கோதை ஆதரவாளர்கள் தேர்தல் வேலை ஜரூராக செய்து வந்தனர். அவர்களுக்கு manoj pandian வருகை அதிருப்தியை கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு காரணம் என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் திமுக வேட்பாளராக manoj pandian போட்டியிடுவார் என்று அதற்கு திமுக தலைமை ஒப்புதல் அளித்து விட்டது என்றும் வெளியான தகவல் தான் உடன்பிறப்புகள் உற்சாகமிழந்து காணப்படுகிறார்கள். பூங்கோதை ஆலடி அருணா மட்டுமல்ல, அவருக்கு மறுக்கப்பட்டால் அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எங்களுக்கு சீட்டு கிடைக்கும் என்று கடந்த இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவில் பணியாற்றி வருபவர்களின் மொத்த கனவையும் ஒரே நாளில் திமுக தலைமை அழித்து விட்டது மனோஜ் பாண்டியனால் என்ற உள்ளக்குமரல் தான் உடன்பிறப்புகளிடம் ஆலங்குளத்தில் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த நான்கரை ஆண்டு காலமாக யாரை எதிர்த்து தேர்தல் பணியாற்றினோமோ தற்பொழுது அவரை ஆதரித்து தேர்தல் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆலங்குளம் தொகுதியில் திமுக உடன்பிறப்புகளுக்கு உள்ளது என்று குமுறுகிறார்கள். மேலும் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என பூங்கோதை ஆலடி அருணா ஒருபுறம் காத்திருந்தாலும் மறுபுறம் தென்காசி மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலனும் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட லாபி செய்து வந்தார். இப்போது எல்லாம் கைவிட்டு போனதால் அவர்கள் எல்லோருமே அப்செட்டில் இருக்கிறார்கள். திமுகவை பொறுத்தவரை அதிமுகவிலிருந்து வந்தவர்களை வாரி அணைத்து அவர்களுக்கு தேவையான அதிகாரங்களை கொடுத்து அழகு பார்க்கிறது. இது காலங்காலமாக திமுக குலைத்துக் கொண்டிருக்கும் திமுக உடன்பிறப்புகளுக்கும் திமுகவின் அனுதாபிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் அதிமுகவில் இருந்து வந்த எத்தனை பேர் திமுகவில் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இப்போது பார்ப்போம். சமீபத்தில் அதிமுகவிலிருந்து முக்கிய பிரமுகர்களாக அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் ஆகியோர் திமுகவில் இணைந்துள்ளனர். அன்வர் ராஜா அடிமட்ட தொண்டனாக இருந்து உயர்ந்தவர் என்றால் மைத்ரேயன் ஆரம்பம் முதலே திமுக அரசியல் எதிரியாக அறியப்பட்டவர். இவர்கள் இருவரையும் திமுக அரவணைத்துக் கொண்டது தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சி அமைத்ததும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் அதிமுகவிலிருந்து வந்து திமுகவில் இருந்த பல முக்கிய தலைவர்களுக்கு முக்கியமான இலாக்காக்கள் பொறுப்பு வழங்கப்பட்டது என்பது யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அந்த வகையில் பொதுப்பணித்துறை அமைச்சரான ஏவா வேலு எம்ஜிஆர் திமுகவில் இருந்து பிரிந்து அதிமுகவை உருவாக்கிய பொழுது அதிமுகவில் இணைந்தார். ஏவா வேலுவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தண்டராம்பட்டு தொகுதியில் போட்டியிட அதிமுக சார்பில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தேர்தலில் அவர் வெற்றியும் பெற்றார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு எம்ஜிஆர் மனைவி ஜானகி அணியில் ஆதரவு அளித்து வந்தார். அதிமுகவில் ஏற்பட்ட பிளவின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. பின்பு அதிமுகவில் இருப்பினரும் ஒன்றிணைந்தனர். ஆனால் ஜானகிக்கு ஆதரவாக இருந்த காரணத்தினால் அவர் கட்சியில் ஓரங்கட்டப்பட்டார். அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு சென்ற அவர் இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் தண்டராம்பட்டு தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து அவர் திருவண்ணாமலை தொகுதியில் போட்டியிட்டு வருகிறார். மூன்று முறை தொடர் சாதனை படைத்த இவருக்கு திமுக அமைச்சரவையில் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, அவரது முக்கிய கஜானாவாகவும் திமுகவிற்கு தற்பொழுது பார்க்கப்பட்டு இருக்கிறார். முக்கிய தளபதிகளில் ஒருவராகவும் ஏவாவேலு வலம் வருகிறார். இவர் உண்மையான அதிமுகவின் தொண்டராக இருந்து திமுகவில் காலம் காலமாக இருப்பவர்களை ஆட்டிவிக்கும் தலைவராக உருவாகியுள்ளார். அடுத்ததாக K K S S R Ramachandran என்று அழைக்கப்படும் சாத்தூர் ராமச்சந்திரன். தங்க கலசம் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் ஒன்றை எம்ஜிஆருக்காக துவங்கியவர். சாத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அதிமுக சார்பில் போட்டியிட்டார். வருவாய்த்துறை அமைச்சராக தற்பொழுதுள்ள அவருக்கு எம்ஜிஆர் அமைச்சரவையில் கூட்டுறவு மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மற்றும் எண்பத்தி ஏழு அமைச்சரவையில் வழங்கப்பட்டது. திமுகவில் இணைந்த அவருக்கு சுகாதாரம் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் பொறுப்பும் இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினோரு ஆண்டுகளில் இடைப்பட்ட காலத்தில் கருணாநிதியின் அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராகவும் அமைச்சரவையில் இடம் வழங்கப்பட்டது. இவர் தென்மண்டலத்தில் அசைக்க முடியாத இடத்திலும் இவரை எதிர்த்து அரசியல் செய்தவர்களை எல்லாம் துவாம்சம் செய்துவிட்டு அதிமுகவிலிருந்து வந்து திமுகவை தன்வசம் கையகப்படுத்தியதில் விருதுநகர் மாவட்டத்தில் இவரது பங்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. அவரை எதிர்த்தவர்கள் எல்லாம் இன்று விருதுநகர் மாவட்டத்தில் இல்லாமலே போயிருக்கிறார்கள். இது உண்மையான உடன்பிறப்புகளின் உள்ளக்குமரலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தமிழகத்தின் நீதித்துறை அமைச்சரான எஸ் ரகுபதி தன்னுடைய ஆரம்பகால அரசியல் வாழ்க்கையை அதிமுகவில் ஆரம்பித்தவர். அதிமுக ஆட்சியில் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அதிமுகவிலிருந்து வெளியேற பிறகு திமுகவில் இணைந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். புதுக்கோட்டை தொகுதியில் நின்று வெற்றி பெற்று அவர் காங்கிரஸ் தலைமையிலான முதல் ஐந்தாண்டு கால ஆட்சியில் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை இணை அமைச்சராக பதவி வகித்து வந்தார். இதேபோல் எம்ஜிஆர் ஆட்சியின் போது அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ஆளுமைகளில் ஒருவரான முத்துசாமி இருந்தார். போக்குவரத்து துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருந்தார். அதிமுகவில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் வகித்து வந்த அவர் ஜெயலலிதா ஆட்சியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அக்கட்சியில் இருந்து நீக்கப்பட்டதும் அவர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் தோல்வியுற்ற போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஈரோடு மேற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சு முத்துசாமி தற்போது வீட்டு வசதி மற்றும் ஊரக வீட்டு வசதித்துறை அமைச்சராக திமுகவில் உள்ளார். இவரும் அப்படிதான். இவரை எதிர்த்து அங்கு அரசியல் செய்து வந்த என் கே கே பி ராஜா மற்றும் என் கே கே பி குடும்பத்தினர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் எல்லாம் இப்பொழுது இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிலைக்கு தள்ளப்பட்டு முத்துசாமி மற்றும் அவரோடு வந்த அதிமுகவினர் மாவட்ட செயலாளர் பதவி மற்றும் அனைத்து பதவிகளும் பெற்று வருகிறார். குறிப்பாக அருகாமை மாவட்டமாக பிரிக்கப்பட்டுள்ள பெருந்துறையில் உள்ள தோப்பு வெங்கடாசலமும் அதிமுகவிலிருந்து வந்தவரே. அதே போன்று இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டவர் அனிதா ராதாகிருஷ்ணன். ஜெயலலிதா அமைச்சரவையில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கால்நடைத்துறை மற்றும் வீட்டு வசதித்துறை அவருக்கு ஒதுக்கப்பட்டது.
அதிமுக முன்னாள் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதோடு அவர் கட்சியிலிருந்தும் வெளியேற்றப்பட்டார். பிறகு அவர் திமுகவில் இணைந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற திருச்செந்தூர் இடைத்தேர்தலில் அவர் வெற்றி பெற்றார். தற்பொழுது ஆறாவது முறையாக அதே தொகுதியில் நின்று வெற்றி பெற்றுள்ளார் அனிதா ராதாகிருஷ்ணன். அவருக்கு தற்பொழுது மீன்வளத்துறை திமுக ஆட்சியில் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஆர் எஸ் கண்ணப்பன் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் அதிமுகவில் துவங்கினார். எம்ஜிஆர் மீது கொண்டிருந்த அதீத பற்றின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார். அவரின் மறைவுக்கு பிறகு கட்சி இரண்டாக உடைந்த பொழுது ஜெயலலிதாவிற்கு துணையாக நின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு திருப்பத்தூர் தொகுதியில் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர் ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை மற்றும் மின்சாரத்துறை என மூன்று துறைகளுக்கு அமைச்சராக இருந்தார். பிறகு அவர் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இளையான்குடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இருப்பினும் பதவி விலகி மீண்டும் அதிமுகவில் இணைந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொதுத் தேர்வில் போட்டியிட்டு தோல்வியுற்றார். மீண்டும் திமுகவில் இணைந்து முதுகுளத்தூர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்று தற்பொழுது திமுகவின் அமைச்சராக உள்ளார். இவர் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்து அங்கே நீடிக்கவில்லை. மீண்டும் அதிமுகவுக்கு சென்று அங்கும் சீட்டு வாங்கி தோல்வியுற்று மீண்டும் திமுகவிலிருந்து இப்பொழுதும் அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதேபோல் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் பதினோராம் காலகட்டத்தில் அதிமுகவின் எம்எல்ஏவாக பதவி வகித்தவர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சராக அவர் பதவி வகித்தார். அவர் ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அவர் அமமுகவிற்கு ஆதரவு அளித்து வந்த நிலையில் அரசு கொறடா உத்தரவை மீறியதால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். பிறகு அவர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தற்பொழுது கரூர் எம்எல்ஏவாகவும் கரூர் மாவட்ட செயலாளராகவும் திமுகவின் கொங்கு மண்டல முக்கிய தளபதியாகவும் செயல்பட்டு வருகிறார். அடுத்து இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு சென்னை துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். திமுகவில் இணைவதற்கு முன்பு சேகர்பாபு ஜெயலலிதாவின் நம்பத்தகுந்த வட்டாரங்களில் ஒருவராக இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தல்களில் சென்னை ஆர் கே நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதும் அவர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தற்பொழுது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக உள்ளார். வடசென்னையில் அதிகாரமிக்க அமைச்சராக சென்னையின் முக்கிய அதிகாரங்களை கையில் வைத்துள்ள, அது சென்னை மாநகராட்சியை கையில் வைத்துள்ள அமைச்சராக, சென்னையில் திமுகவின் தலைவர்களே நினைத்தாலும் முடியாது, சேகர்பாபு நினைத்தால் மட்டுமே முடியும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தியுள்ளார் என்பதை யாராலும் மறுக்க முடியாத நிலையில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த நான்கு பேர் வெற்றி பெற்று எம்பியாக உள்ளனர். அவர்களில் ஜெகத் ரட்சகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆகிய ஆண்டுகளில் அதிமுக கட்சி சார்பாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் மறைவுக்கு பின் அதிமுக ஜானகி ஜெயலலிதா என இரு பிரிவுகளாக பிரிந்தது. அப்பொழுது ஜானகி அணியில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பின்பு திமுகவில் இணைந்தார். தற்பொழுது அவர் திமுகவின் முக்கியமான தலைவராகவும் தலைமையோடு நேரடி தொடர்பில் உள்ளவராகவும் அரக்கோணம் தொகுதி எம்பியாகவும் வலம் வருகிறார். தேனி மக்களவை உறுப்பினரான தங்கம் தமிழ்ச்செல்வன் அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்தவர். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றதால் ஜெயலலிதாவால் சட்டசபை தேர்தலில் போட்டியிட இயலாத நிலையில், அதன் பின்பு வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட நிலையில் ஜெயலலிதா ஒரு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுத்தால்தான் முதல்வராக முடியும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது தனது ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ஜெயலலிதாவுக்காக ராஜினாமா செய்தவர் தங்கத்தமிழ்ச்செல்வன். பின்னர் அதிமுகவின் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் தேனி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியுற்றார். அந்த ஆண்டே அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார். இதேபோல் சேலம் எம்பி செல்வகணபதி, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஆகிய அதிமுக ஆட்சி காலத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் சேலம் மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திமுகவில் இணைந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திமுக சார்பாக மாநிலங்களவை உறுப்பினரானார். தற்பொழுது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின் சேலம் மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு திமுக எம்பியாக உள்ளார். இந்த வரிசையில் கோவை எம்பி கணபதி ராஜ்குமாரும் உள்ளார். இவர் முதலில் அதிமுகவில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கி கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிமுகவின் கோவை மாநகராட்சி மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்பொழுது அமைச்சர் எஸ் பி வேலுமணி உள்ளிட்டோருடன் நெருக்கமாக இருந்தார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து ஆராய்ச்சி செய்து முனைவர் பட்டம் பெற்றவர். அதனால் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமானவரும் கூட. ஜெயலலிதா மறைவுக்கு பின் வேலுமணியின் அரசியல் தலைவர்களால் அதிமுகவிலிருந்து விலகி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுகவில் இணைந்தார். செந்தில் பாலாஜிக்கு மிக நெருக்கமானவர். செந்தில் பாலாஜியின் சிபாரிசால் இவருக்கு கோவை தொகுதியின் எம்பி சீட் வழங்கப்பட்டது. தற்பொழுது திமுகவின் எம்பியாக உள்ளார். இதேபோல் அதிமுக ஆட்சியில் மிக முக்கிய அமைச்சராக வலம் வந்த தருமபுரி பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் தற்பொழுது திமுகவில் இணைந்துள்ளார். அவர் இப்பொழுது திமுகவின் மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். திமுகவில் வரும் தேர்தலில் அவருக்கும் சீட்டு உறுதியாகியுள்ளது. இதேபோல் பல முன்னாள் அதிமுக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் திமுகவில் இணைந்துள்ளனர். பலர் மாவட்ட செயலாளர்களாகவும் உள்ளனர். இது பற்றி விமர்சிக்கும் அதிமுகவினர் எம்ஜிஆர் வளர்த்த அதிமுகவில் இருந்து வந்தவர்களை வைத்துதான் திமுக ஆட்சியும் கட்சியும் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. இதற்கு திமுக தரப்பிலிருந்து அளிக்கும் ஒரே பதில் என்னவென்றால், என்ன பெரிய அதிமுக, அந்த கட்சியை உருவாக்கிய எம்ஜிஆரே முன்னாள் திமுக தான், அவருக்கு அட்ரஸ் கொடுத்தது திமுக தான் என்று கெத்தாக பதிலடி கொடுத்து வருகிறார்கள். வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் இன்னும் எத்தனை பேர் கட்சி மாறப்போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். என்னதான் திமுக ஆட்சியில் இருந்தாலும் திமுக கட்சியை திறம்பட அதிமுகவில் இருந்து வந்தவர்கள் வழிநடத்தினாலும் அவர்களை எதிர்த்து உண்மையான திமுகவின் உடன்பிறப்பாக இருந்தவர்களின் அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியில் முடிந்திருக்கிறது. இதையெல்லாம் கட்சி தலைமை யோசிக்குமா, அல்லது திமுகவின் உடன்பிறப்புகளும் மாற்றுக் கட்சிக்கு சென்றால் மீண்டும் வந்தால் அவர்களுக்கு மேடையில் முன்வரிசையில் இடம் கிடைக்குமா என்று யோசிக்க வைக்கும் நிலையை திமுக தலைமை மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு மாவட்டமாக செய்து வருகிறது. இது எந்த அளவு திமுகவுக்கு சாதகமாக இருக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நிலையில் அறிவாலயம் தற்பொழுது இருக்கிறது என்பதுதான் உடன்பிறப்புகளின் உண்மையான உள்ளக்குமுறலாக இருக்கிறது. அடுத்த ஒரு அரசியல் அப்டேட்டுடன் மீண்டும் சந்திப்போம். வாருங்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.